கடம்ப வனத்தில் நடந்த நிகழ்வை தனஞ்சயன் மன்னரிடம் கூறுதல். சிவராத்திரிக்கு உரிய பூஜைகளைப் போன்று நான்கு ஜாமங்களிலும் சொக்கலிங்க பெருமானுக்கு விசேஷ பூஜை செய்து கொண்டிருந்தனர். விடிய விடிய பூஜையானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. பொழுது விடிந்ததும் தேவர்கள் அனைவரும் எம்பெருமானை வணங்கிவிட்டு தங்களின் விமானத்தில் ஏறி தங்களது லோகத்திற்கு சென்றனர். தேவர்கள் யாவரும் விண்ணுலகம் சென்ற பின்பு தனஞ்சயன் நித்திரையில் ஆழ்ந்த வண்ணமே இருந்திருந்தார். தான் நித்திரையிலிருந்து கண் திறந்து பார்க்கும் பொழுதுதான் கண்டது கனவா அல்லது நினைவா என்று எண்ணுமளவிற்கு தேவர்களின் பூஜைகள் நடந்த வண்ணம் இருந்தன. தான் கண்டது கனவல்ல நினைவுதான் என்பதற்கு சான்றாக சொக்கலிங்கப் பெருமானுக்கு அருகிலிருந்த பூக்களும் வழிபாடுகளும் சாட்சியாக அமைந்திருந்தன. வனத்தின் நடுவில் எழுந்தருளியிருக்கும் சொக்கலிங்கப் பெருமானின் திருவடிகளில் விழுந்து வணங்கி வலம் வந்து அவ்விடத்திலிருந்து நீங்க மனமில்லாமல் மிகவும் ஆச்சரியத்துடனும் கவலையுடனும் தன் ஊரான மணவூருக்கு ஒரு வழியாக வந்து சேர்ந்தார் தனஞ்சயன். ஊருக்கு திரும்பிய தனஞ்சயன் உடலளவில் மட்டுமே தனது சொந்த ஊரில் இருந்தார். ஆனால் மனதளவில் கடம்பவனத்தில் தான் கண்ட காட்சிகளை எண்ணி எண்ணி மனம் மகிழ்ந்து கொண்டிருந்தார். பின்னர் சிறிது நேரத்தில் தான் கண்ட காட்சியைப் பற்றி மன்னரிடம் எடுத்துரைக்க வேண்டும் என்று எண்ணினார். பின்பு அரண்மனையில் வீற்றிருக்கும் மன்னனைக் காண விரைவாக சென்றார். மன்னரை காணுதல். கடம்பவனத்தின் கிழக்குப் பகுதியை ஆண்டு வந்து கொண்டிருந்த குலசேகர பாண்டியனை வணங்கி, மன்னா, நேற்றிரவு நான் வணிகத்தை முடித்து நமது நாட்டிற்கு வந்து கொண்டிருந்த பொழுது அருகிலிருந்த கடம்பவனத்தில் ஒரு அதிசயமான காட்சிகளை காணும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது என்று எடுத்துரைத்தார். மன்னருக்கோ வணிகரான தனஞ்சயன் கூறிய அதிசய காட்சியை அறிந்து கொள்ள ஆவல் தோன்றியது. என்ன அதிசய காட்சி வணிகரே, நானும் அறிந்து கொள்ள ஆவலாக இருக்கின்றேன் என்று கூறினார். தெய்வ காட்சியை கூறுதல். தனஞ்சயன் மன்னரிடம், மன்னா, நேற்றிரவு விண்ணுலகிலிருந்து தேவர்கள் யாவரும் அருகிலுள்ள கடம்பவனத்தில் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த விமானத்தில் எழுந்தருளியுள்ள எம்பெருமானைக் காண வந்திருந்தனர் என்றும், அவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எம்பெருமானை வணங்கி நியம நிஷ்டைகளுடன் நான்கு ஜாமங்களிலும் பூஜை செய்தனர் என்றும், நானும் அந்த அரிய காட்சியைக் காண நேரிட்டது என்றும் எடுத்துரைத்தார். பரவசமும் பதற்றமும். தனஞ்சயன் கூறியதைக் கேள்விப்பட்டதும் மன்னர் மிகுந்த மகிழ்ச்சியுடனும் ஒருவிதமான பரவசத்துடனும் எம்பெருமானை தியானித்து இரு கைகளையும் சிரமேற்கூப்பி வணங்கினார். மனதில் ஒருவிதமான பக்தியும் ஆச்சரியமும் கொண்ட ஒரு நாளாகவே அன்றைய பொழுது முழுவதுமாக மன்னருக்கு கழிந்தது. ஏனெனில் தனஞ்சயன் கூறியது உண்மையா அல்லது பொய்யா என்ற குழப்பம் அவர் மனதில் தோன்றத் தொடங்கியது. ஆனால் தனஞ்சயனோ தன்னிடம் எந்த ஒரு பொருளையும் எதிர்பார்க்கவே இல்லையே, அவன் கண்டு மகிழ்ந்த செய்தியை மட்டுமே தன்னிடம் எடுத்துரைத்து சென்றிருக்கின்றான். அவன் பொய்யுரைக்க வாய்ப்பில்லையே என பலவிதமான சிந்தனைகள் அவரிடத்தில் தோன்றத் தொடங்கின. எம்பெருமான் தோன்றுதல். மனதளவில் தனஞ்சயன் கூறிய நிகழ்வுகளை எண்ணியவாறே குலசேகர பாண்டியன் அன்றிரவு நித்திரையில் ஆழ்ந்திருந்தார். நித்திரையில் ஆழ்ந்திருந்த குலசேகர பாண்டியனின் கனவில் எம்பெருமான் ஒரு சித்தரை போன்று தோன்றினார். கனவில் தோன்றிய எம்பெருமான் அரசனான குலசேகர பாண்டியனிடம் கடம்பவனக் காட்டைத் திருத்தி திருநகர் ஒன்று உருவாக்குவாயாக என்று ஆணையை பிறப்பித்துவிட்டு மறைந்து சென்றார். எம்பெருமான் மறைந்ததும் தான் கண்டது கனவா அல்லது உண்மையா என்று மிகுந்த பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் நித்திரையில் இருந்து எழுந்தார் மன்னர். சூரிய உதயம் துவங்கியது. பொழுதும் விடிந்தது. முந்தின இரவில் தான் கண்ட கனவினால் மனதில் ஒரு இனம்புரியாத மகிழ்ச்சியுடனும் பசுமையான நினைவுகளுடனும் இருந்து வந்தார். பின்பு தனது நித்திய கருமங்கள் யாவற்றையும் முடித்துக்கொண்டு ஞானத்தில் சிறந்த தவசீலர்களை காண அமைச்சர்களுடன் சென்று கொண்டிருந்தார். முனிவர்களிடம் கலந்துரையாடல். தவத்தில் சிறந்த ஞானிகளைக் கண்டதும் அவர்களிடம் பணிந்து வணங்கி பின்பு முந்தின இரவில் இறைவன் தன் கனவில் தோன்றியதையும் தெளிவாக எடுத்துரைத்தார். முனிவர்கள் மன்னன் கூறியதைக் கேட்டதும் தனது திவ்ய பார்வையால் நிகழ்ந்தவை யாதென்று அறிந்து கொண்டனர். பின்பு மன்னரிடம், மன்னா, மேற்கு திசையை நோக்கி பயணம் செய்வாயாக என்று கூறினார். கோவிலைக் காணுதல். பின்பு தனது தூதர்களை அனுப்பி தனஞ்சயனை அழைத்து வர ஆணையை பிறப்பித்தார். தூதர்களும் தனஞ்சயனுக்கு மன்னர் உரைத்த தகவல்களை எடுத்துரைத்தனர். தனஞ்சயன் மிகவும் மகிழ்ச்சியுடன் மன்னரின் அழைப்பிற்கு இணங்கி வருகை தந்து மன்னரின் பரிவாரங்களுடன் முனிவர்கள் சொன்ன மேற்கு திசையை நோக்கி பயணிக்கத் தொடங்கினர். தனஞ்சயன் கோவில் இருக்கும் இடத்தினை வழிகாட்ட அவரை பின்தொடர்ந்த வீரர்களும் மன்னரும் கோவில் இருக்கும் இடத்தை அடையத் துவங்கினர். தனஞ்சயன் எம்பெருமான் வீற்றிருந்த இடத்தை காட்டியதும் அவ்விடத்திலிருந்த இயற்கை காட்சிகளையும் குளத்தையும் கண்டு மிகவும் மகிழ்ச்சியடைந்தார் மன்னர். தனஞ்சயனோ மன்னரிடம் இது பொற்றாமரைக் குளம் என்றும் இதில் நீராடி பின் எம்பெருமானை தேவர்கள் அனைவரும் வணங்கினர் என்றும் எடுத்துரைத்தார். தனஞ்சயன் கூறியதைக் கேட்ட மன்னரும் பொற்றாமரைக் குளத்தில் நீராடி தெய்வீகத்தன்மை பொருந்திய அழகிய வேலைப்பாடுகளுடன் நிரம்பிய விமானத்தின் அடியில் இருந்த எம்பெருமானை கண்ணாரக் கண்டு மெய்மறந்து அவ்விடத்தில் நின்று கொண்டிருந்தார். பின்பு இரு கைகளையும் தலைக்குமேல் கூப்பி இறைவனின் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். சிவபெருமானை மிகுந்த பக்தியுடன் வணங்கிய மன்னர், விண்ணுலகில் உள்ளவர்கள் மட்டுமல்லாமல் மண்ணுலகில் உள்ளவர்களையும் காக்க எங்கள் அன்புக்கு இணங்கி இந்த கானகத்தில் வந்து எழுந்துள்ளீர்களே, உங்கள் கருணையே கருணை இறைவா என்று மகிழ்ச்சிக் கடலில் பொங்கி சொக்கநாத கடவுளை பலவாறு துதித்து வணங்கி வலம் வந்து கொண்டிருந்தார். சிவபெருமானை வணங்கிய மன்னர் அங்கேயே பாசறை அமைத்து தன் அமைச்சர்களுடன் ஓரிடத்தில் தங்கியிருந்தார். வனத்தை திருத்தி அமைத்தல். சொக்கநாதர் எழுந்தருளியுள்ள அந்த வனத்தில் ஒரு மாபெரும் அழகிய நகரத்தை உருவாக்க வேண்டும் என்று மன்னர் விரும்பினார். வனத்தினை திருத்தி அமைத்து ஒரு திருநகரத்தை உருவாக்க தனது மந்திரிகளுக்கு ஆணை பிறப்பித்தார். அரசனுடைய ஆணையை ஏற்ற மந்திரிகள் நகரம் அமைப்பதற்காக பல பணியாட்களை அழைத்து வர சென்றனர். பெரிய பரப்பளவு கொண்ட இந்த வனத்தை திருத்தி ஒரு அழகிய நகரத்தை உருவாக்கும் திருப்பணிகளில் பல ஆயிரக்கணக்கான பணியாளர்கள் ஈடுபடுவதற்காக அங்கு அழைத்து வரப்பட்டனர். நகரத்தின் மத்தியிலேயே எம்பெருமான் கோவிலானது இருக்கும்படி அமைக்கும் விதமாக திட்டமானது செய்யப்பட்டது. இடம் தேர்வு செய்தல். திருத்தலம் அமைப்பதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு திருநகரம் அமைப்பதற்கு ஏற்றவாறு பெரிய நிலப்பரப்பானது சமதள இடமாக பல்லாயிரக்கணக்கான கைகளால் இணைந்து உருவாகியது. மதுராபுரியில் எழுந்தருளியுள்ள சிவபெருமானுக்கு பூஜை செய்தல். வனத்தின் ஒரு பகுதியானது அழிக்கப் பெற்று ஒரு திருநகரம் மற்றும் திருத்தலம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த வனத்தை வாழ்விடமாகக் கொண்டிருந்த பல மிருகங்கள் மற்றும் மரங்களை அழித்து உருவாக்கப்பட்டுள்ளது என்ற எண்ணம் மிகவும் அவரின் மனதை காயப்படுத்திக் கொண்டிருந்தன. இவ்வகையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை முனிவர்களிடம் எடுத்துரைத்து இதற்கு ஏதாவது பரிகாரம் செய்ய வேண்டும் என்று வேண்டி நின்றார் குலசேகர பாண்டிய மன்னர். முனிவர்களும் அதற்கான சாந்தி பூஜைகள் செய்து நற்பலனை அடைவோமாக என்று எடுத்துரைத்தனர். மன்னரும் சாந்தி பூஜைகள் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் முன்னின்று செய்யத் துவங்கினார். சிவபெருமான் அருளுதல். பாண்டிய மன்னனின் எண்ணங்களை அறிந்து கொண்ட எம்பெருமான் பாண்டிய மன்னனின் மனதிலுள்ள குறைகளை நீக்குவதற்காக தனது ஜடாமுடியில் இருந்த சந்திர கலையுடன் இருந்து வந்த கங்கையின் புனித நீரிலிருந்து ஒரு சிறு துளிகளை புதிதாக எழுப்பப்பட்டுள்ள நகரத்தின் மீது தெளித்து அருளினார். அந்த அமுதத் துளியானது அந்த நகர் முழுவதும் பரவி அந்நகரத்தை முழுவதுமாக தூய்மையாக்கி மன்னனின் மனதையும் நிறைவு செய்தது. சிவபெருமான் தனது ஜடாமுடியில் இருந்து அருளிய மதுரமான அமுதத்தினால் சாந்தி செய்யப்பட்ட அந்த புதிய திருத்தலம் கொண்ட திருநகரமானது அந்நாளிலிருந்து மதுராபுரி என்று அழைக்கப்பட்டது. எம்பெருமான் அருளிய அந்த சிறுதுளி அமிர்தமானது தனக்கு அளிக்கப்பட்ட வரமாகவே பாண்டிய மன்னன் கருதினார். பின்பு அந்நகரத்தை நான்கு திசைகளிலிருந்து திருத்தலத்தை பாதுகாக்கும் பொருட்டும் காவலாக இருக்கும்படியும் காவல் தெய்வங்களையும் வடிவமைக்கத் தொடங்கினார். அதாவது திருத்தலத்தின் கிழக்கு, மேற்கு, வடக்கு மற்றும் தெற்கு என நான்கு திசைகளின் முறையே ஐயனார், மகாவிஷ்ணு, பத்ரகாளி மற்றும் சப்தமாதர்களை அழைத்து அவ்விடத்தில் ஆலயம் எழுப்பி பிரதிஷ்டை செய்தார் குலசேகர பாண்டியன். பூஜைகள் நடைபெறுதல்.
மதுராபுரியில் எழுந்தருளியுள்ள சொக்கநாதருக்கு சிவாகம விதிப்படி பூஜைகள் நடைபெற வேண்டும் என்று குலசேகர பாண்டியன் விரும்பினார். எனவே ஆறு காலங்களிலும் தவறாது பூஜைகள் நடைபெறும் பொருட்டு வேத ஆகமங்களில் சிறந்த முனிவர்களும் ஞானியரும் மற்றும் சைவ அந்தணர்களையும் காசி கஷேத்திரத்தில் இருந்து அழைத்து வந்து மதுரையம்பதியில் நிலைபெற செய்தார். மதுராபுரி நகரமானது நாளடைவில் மதுரை என அனைவராலும் அழைக்கப்படத் துவங்கியது. ஆட்சி பொறுப்பு மாறுதல். குலசேகர பாண்டியனுக்குப் பின்பு அவரின் வாரிசான மலையத்துவச பாண்டியன் ஆட்சிப் பொறுப்பை ஏற்று நேர்மை தவறாது ஆட்சி புரிந்து வந்து கொண்டிருந்தார். மணம் முடித்தல். மலையத்துவச பாண்டியன் சூரிய குலத்தை சேர்ந்த சூரசேன சோழ மன்னனுடைய அன்பு மகளான காஞ்சனமாலையை பெரியோர்கள் மற்றும் நாட்டு மக்கள் சூழ மணம் செய்து கொண்டார். அவர் சோமசுந்தரப் பெருமானை காலம் தவறாது பூஜை நியமத்துடன் வழிபாடு செய்து வந்தார். அவர் பல வெற்றிகளை அடைந்து நாடுகளை விரிவுபடுத்தினாலும் அவர் மனதில் ஒரு குறை மட்டுமே இருந்து வந்தது. அதாவது தனக்கான வாரிசு இல்லாமையே அவரின் மிகப்பெரிய குறையாக இருந்து வந்தது. ஆலோசனை கேட்டல். தன் மனதில் உள்ள குறையை நிவர்த்தி செய்வதற்காக ஞானத்தில் சிறந்த முனிவர்களிடம் ஆலோசனை கேட்டபோது அவர்கள் அசுவமேத யாகம் செய்ய உங்களின் விருப்பம் யாவும் நிறைவேறும் என்று கூறினார்கள். தன் மனதில் உள்ள கவலைகளை களைக்க ஆலோசனை கூறிய முனிவர்களை வணங்கி பின் தன் அரண்மனைக்கு வந்தார். பின்பு அமைச்சர் மற்றும் அந்தணர் பெருமக்களை அழைத்து முனிவர்கள் கூறியபடியே அசுவமேத யாகம் நடத்த தகுந்த ஏற்பாடுகளை மேற்கொள்ள ஆணையை பிறப்பித்தார். யாகம் நடைபெறத் தொடங்குதல். மலையத்துவச பாண்டியன் வேத முறைப்படி அசுவமேத யாகம் நடத்துவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் சிறந்த முறையில் கவனித்துக் கொண்டிருந்தார். அசுவமேத யாகத்தில் தொன்னூற்று ஒன்பது யாகங்களை செய்து முடித்து நூறாவது யாகத்திற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார். இந்திரதேவன் காட்சியளித்தல். சுவமேத யாகம் நிறைவடைய நிறைவடைய இந்திரலோகத்தில் இருந்து வந்த இந்திரதேவனுக்கு தனது பதவிக்கு ஏதேனும் ஆபத்து உண்டாகுமோ என்ற எண்ணம் தோன்றத் துவங்கியது. ஆனால் மன்னரின் விருப்பம் யாதென்று அறிந்த பின்பு அதற்கான மாற்று வழியை இந்திரதேவன் மலையத்துவச பாண்டிய மன்னனிடம் உரைக்க வேண்டும் என்று எண்ணினார். மேலும் நூறாவது யாகம் நிறைவு பெற்றுவிட்டால் பாண்டிய மன்னன் இந்திர பதவிக்கு தகுதியானவராகவும் தன்னுடைய பதவியை அடைந்துவிடக் கூடியவராகவும் இந்திரதேவன் கருதினார். எனவே இந்திரதேவன் தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ள மலையத்துவச மன்னன் முன்பாக தோன்றினார். திர்பாராத இந்திரதேவரின் வருகையைக் கண்டதும் மலையத்துவச பாண்டிய மன்னன் இந்திரதேவரை வணங்கினார். இந்திரதேவரோ பாண்டிய மன்னனை நோக்கி, உன் வேண்டுதலை யாம் அறிவோம் என்றும் தாங்கள் எதற்காக இந்த யாகங்களை செய்கின்றீர்கள் என்பதை நான் அறிவேன் என்றும் கூறினார். பின்பு தங்கள் மனதிலுள்ள கவலை குறைவதற்காக நீங்கள் புத்திர காமேஷ்டி யாகம் செய்வீர்களாக என்று கூறி மறைந்தார்.
இந்திரதேவன் அளித்துச் சென்ற அறிவுரைகளின்படி புத்திர காமேஷ்டி யாகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தார் மன்னர். பின்பு தனது மனைவியான காஞ்சனமாலையுடன் சேர்ந்து நியம விதிமுறைகளை தவறாது கடைபிடித்து வேத ஆகமங்களின் அடிப்படையில் மதுரை திருத்தலத்திற்கு கிழக்கே சிறந்த முறையில் ஒரு வேள்விச்சாலை அமைத்து அங்கு யாகம் செய்யத் துவங்கினார். யாகம் தொடர்பான செயல்பாடுகளில் ஈடுபடும்போது மிகுந்த பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் ஈடுபட்டார். புத்திர காமேஷ்டி யாகத்தின் இறுதிகட்ட பணிகளில் ஒரு சுபமுகூர்த்த தினத்தில் யாகத்தினால் ஏற்பட்ட நன்மைக்கான பலன்கள் கிடைக்கத் தொடங்குவதற்கான அறிகுறிகள் தோன்றின. அதாவது சுபசகுனங்கள் அவ்விடத்தில் எல்லாம் நிகழ்ந்த வண்ணமாக அமைந்திருந்தன. பூர்வ ஜென்மம். கந்தர்வலோகத்தில் வசித்த விசுவாவசு என்பவர் சிவபெருமானின் அருளால் ஒரு பெண் குழந்தையை பெற்றார். எம்பெருமான் அருளிய அந்த குழந்தைக்கு வித்யாவதி எனப் பெயர் சூட்டி அன்போடும் பண்போடும் வளர்த்து வந்தார். வித்யாவதி சிறுவயது முதலே எம்பெருமானைக் காட்டிலும் அம்பாள் மீது அதீத பக்தியும் அன்பும் கொண்டிருந்தாள். ஒரு சமயம் வித்யாவதிக்கு பூலோகத்திலுள்ள புண்ணிய தலத்தில் எழுந்து அருளும் அம்பிகையை தரிசிக்க வேண்டும் என்ற ஆசை உருவானது. பின்பு தன் தந்தையிடம் சென்று தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தாள். அவரும் கடம்பவனம் எனப்படும் மதுரை தலத்தில் இருந்து அருள் புரியும் அம்பிகை சியாமளா தேவியை வழிபடும்படி கூறினார். தனது தந்தையின் கூற்றுப்படி வித்யாவதியும் அம்பாளை தரிசிக்க பூலோகத்திலுள்ள மதுரை தலத்தில் எழுந்தருளியுள்ள சியாமளா தேவியை தரிசிக்க வந்தார். சியாமளா தேவி சன்னதி முன் நின்று மனம் உருகி தன்னை மறந்து அம்பிகையை வழிபட்டாள். மதுரை தலத்தில் இருக்கும் அம்பிகையை விட்டு பிரிய மனமில்லாமல் அங்கேயே தங்கி சேவை செய்யத் தொடங்கினாள். வித்யாவதியின் மாசற்ற அன்பிற்கும் பக்திக்கும் மனம் மகிழ்ந்த சியாமளாதேவி வித்யாவதியின் முன் மூன்று வயது சிறுமியாக காட்சியளித்தார். சிறுமியாக இருக்கும் அம்பிகையே வித்யாவதியிடம் என்ன வரம் வேண்டும் கேள் என்று கூறினார். தன் முன்னால் இருக்கும் குழந்தையை கண்டதும் வந்திருப்பவர் யார் என உணர்ந்து கொண்டார். குழந்தை வடிவில் இருக்கும் அம்பிகையிடம் வித்யாவதி எப்போதும் நான் தங்கள் மீது பக்தி கொண்டிருக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டாள்.